ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே நீ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்கு போய் என்ன எப்படி செயல் அப்படின்னு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்றதுக்காக ஒரு மிக்சிங் போல் எடுத்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து சோள மாவு அதாவது கான்ஃபிளர் உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்கு இல்லைங்களா அதனால லைட்டாக நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இல்லை அப்படின்னா நீங்க எதுவும் சேர்க்க தேவையில்லை கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க இது இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம் அதாவது சமையல் சோடா இந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டே நிறைய சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும் அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க நான் ஃபுல்லாக கலந்து எடுத்துகிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க இப்போ இன்னுமே கெட்டியாக இருக்குது இல்லைங்களா அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இதுதாங்க கரெக்டான பதம் இன்னும் கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம் இப்போ சர்க்கரை பாகை ரெடி பண்ணுறக்காக ஒரு பாத்திரம் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம் நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ எதுவுமே தேவையில்லைங்க சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும் இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு சர்க்கரை கரைஞ்சி வந்துடும் சர்க்கரை நல்லா கரஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கங்க நல்லா வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ ஏலக்காய் பவுட்ரு உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுர்லாங்க நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் உள்ளே சேர்த்துக்கலாம் அதிகமாக சேர்க்க தேவையில்லை இப்போ இதையோ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ கீழே எடுத்து வச்சிடலாங்க இதையே இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸில் வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க இதை விட வாட்டர் பாட்டில் சின்ன சைஸாக இருந்தால் கூட ஓகே தான் இப்போ அந்த வாட்டர் பாட்டில் மூடி இருக்கு இல்லைங்களா அது வந்து கம்பி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த சைஸில் நம்ம சின்னதாக ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க இல்லைங்களா அது ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் உள்ளே சேர்த்துக்கலாங்க சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு டைம் கூட இந்த மாதிரி மாவு உள்ளே சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நான் மீடியம் சைஸில் இருக்கிறதுனால எல்லா மாவுமே ஒரே டைம்லேயும் உள்ளே சேர்த்துட்டேன் இப்போ இந்த மாதிரி பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க எண்ணெய் ரொம்ப சூடாக கூடாது ஒரு மீடியம் ஹீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க அதுக்கப்புறம் இந்த சைஸில் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம் உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க பாருங்கள் சுற்றி விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி கவர்ல கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க அது கூட நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் கவரை விட வாட்டர் பாட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்க நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எண்ணெய் ரொம்ப சூடா இருக்கக்கூடாதுங்க ஒரு மீடியம் ஹீட்ல வச்சே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கலர் ரொம்ப மாதிரி கஞ்சு மாதிரி ஆயிருங்க மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி வேக வச்சு நம்ம வெளியில எடுத்துடலாம் இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இல்லைங்களா இப்போ எண்ணெய் ஃபுல்லா வடிச்சிட்டு நம்ம சூடா இருக்கும்போதே இந்த சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாங்க இப்போ சர்க்கரை பாகல வந்து சூடா இருக்கும்போதே உள்ளே சேர்த்து இல்லைங்களா கரெக்டாக ஒரு நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில எடுத்துடலாங்க சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம் இப்போ கொஞ்சம் பெரிய பேனில் நீங்க ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சர்க்கரை பாகம் கொஞ்சம் அகலமான பாத்துல ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல எண்ணெயில போட்டு பொறிச்சு எடுக்க எடுக்க இதுல பாகில் போட்டு எடுக்க கரெக்டாக இருக்குங்க இப்போ இது ஒரு நிமிஷம் முடிஞ்சோன்னே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க மீதி இருக்கிற எல்லாமே நம்ம இதே மாதிரியே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நீங்க ரொம்ப பெரிய தான் ரெடி பண்ணணுங்கிறது கிடையாதுங்க சின்ன சின்னதாக குட்டி குட்டியா கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் மினி ஜிலேபின்னு சொல்லுவேன் இல்லைங்களா அந்த மாதிரி கூட தான ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து சர்க்கரை பாகல் ஒரு நிமிஷம் விட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க இந்த மாதிரி ஃபுல்லா எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நான் லாஸ்ட்டாக அவங்க கிட்ட காமிக்கிறேன் பாருங்க இதே மாதிரியே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா இன்னுமே ரொம்ப கலர்ஃபுல்லா வேணும் அப்படிங்கிறவங்க பிஸ்தா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க நம்ம எந்தளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கைவிடம் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்களே சேர்த்துக்கலாம் பாருங்கள் இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம் லைட்டாக பிசு பிஸ் பி கரெக்டாக இருக்குங்க நெக்ஸ்ட் ஒரு மிக்ஸிங் போல் எடுத்து ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம் இது வந்து டேரெக்டாக அப்படியே சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க ஃபுல்லாக இந்த மாதிரி சளிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க அதிகமாக தேவைப்படாது சமையல் சோடான்னு இல்லைங்களா அது கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம் இப்போ ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க அது அடியே ஃபஸ்ட்டே உள்ளே சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு வந்து ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும் இப்போ மீதி இருக்கிற தண்ணி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம் நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறக்காக லைட்டாக சேர்த்துருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்துவிட்டுருலாங்க பாருங்கள் இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இதுதான் கரெக்டான பதம் இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த மாஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்குங்க நெக்ஸ்ட் ஒரு கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மூடியில வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி பூந்திமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க அது வந்து காரா பூந்தி அப்படின்னா கரெக்டாக இருக்கும் பட் லட்டுக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லைங்களா இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு நம்ம உடனே எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் ஒரே இடத்துலேயே வாட்டர் பாட்டில் வச்சு இந்த மாதிரி செய்யும்போது ஒன்று மேலே ஒன்று விழுந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க ஸோ அந்த கடாய் சுற்றியும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு நம்ம ஒரு ப்ளேட்டுக்கு மாற்றிக்கலாம் பாருங்கள் பார்க்குறக்கோ எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு குட்டி குட்டியா இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவுமே இந்த மாதிரி நம்ம பூந்தி மாதிரி ரெடி பண்ணி எடுத்து ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாங்க இதை விட கொஞ்சம் பெரிய கடையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ஈஸியாக டக்குனு வேலையை முடிச்சிடலாம் பாருங்கள் பூந்தியெல்லாம் குட்டி குட்டியே எவ்வளோ அழகாக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட அந்த மூடியில் ஹோல்ஸ் போடும்போது இன்னுமே சின்ன சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்ச பூந்தி ஃபுல்லாக இந்த மாதிரி சர்க்கரை பார்க்க ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க இந்த லட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை ஒருவேளை உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க இல்லை அப்படின்னா நெய் கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை நெய் சேர்க்காமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க இது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிடலாங்க அதே நேரம் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா லட்டு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குங்க ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம் இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கைப்பருக்கிற சூடு இருக்கையிலேயே இந்த மாதிரி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க ரொம்ப ஆறு நாள் அவ்வளோவா நல்லா இருக்காது அதாவது அந்த ஷேப் கரெக்டாக வராதுங்க ஸோ கைப்பறுக்குற சூடற்கையிலேயே உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க ஒரு மீடியம் சைஸ்ல ஒன்று பிடிச்சி எடுத்துருக்க பாருங்க இப்ப மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க அவ்வளோதான் பாருங்க சூப்பரான கலர்ஃபுல்லாக நம்மள்ட்ட ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா இது இனிமேல் நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பாதம் பிஸ்த இந்த மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க ஒரு உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீ நெய் சேர்த்துக்கலாம் அவ்வளோதான் பாருங்கள் சூப்பரான கலர்ஃபுல்லான நம்ம லட்டு ரெடி ஆகிடுச்சு இல்லைங்களா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க கண்டிப்பாக எல்லாருமே இந்த மத்தியில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ